Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு வாரம் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. vendhar T V நிறுவனத்திற்கும் வேந்தரின் இளைய வேந்தரான எஸ்ஆர்எம் ரவி அண்ணனுங்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த வாரம் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை, புரட்டாசி பதினாலிலிருந்து புரட்டாசி இருபது வார ராசி பலன்களும் அதற்குண்டான எளிய தெய்வ வழிபாடுகள். எப்பொழுதுமே நமக்கு வந்து புரட்டாசி என்றால் பெருமாள். ஆனால் இந்த புரட்டாசியில் பெருமாளுக்கு, பெருமாளுடைய பக்தர்களுக்கு பெரும் சோதனை, லட்டு கலப்படம். லட்டு பிரசாதம் வந்து உலகத்தில் வந்து பெருமாள் வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுகிறார் என்று நம்பக்கூடிய பக்தர்களுக்கு உள்ள மீன் எண்ணெய், பன்னி கொழுப்பு, அந்த எண்ணெய், இந்த எண்ணெய், அது மிக்சிங், இது மிக்சிங், இன்னும் மனித மாமிசம் தான் மிக்சிங் இல்லை, அதில் எல்லாமே மிக்சிங். அதுக்கு வந்து வேற்று மதத்தினர் கூட கண்டனம் தெரிவிக்கிறாங்க. மற்ற மதத்தினர் கூட இதெல்லாம் அயோக்கியத்தனம் என்று சொல்கிறார்கள். உலகம் முழுவதும் மக்கள் இருக்கக்கூடியவர்கள் உலகம் முழுவதும் எல்லா லெவல்லையும் இதுபோல் ஆன்மீகத்தில் பக்தர்களுடைய விஷயத்தில் பக்தர்களுடைய பிரசாதத்தில் இதுபோல் கலப்படம் செய்பவர்களெல்லாம் மனிதர்களா என்று எல்லா ரூபத்திலும் கண்டன குரல். ஆனாலும் சிலர் அதுக்கு வக்காலத்து பிடிக்கிறார்கள். அதற்கு வந்து ஒரு வெள்ளைக்கொடி காட்டுகிறார்கள். ஏன்னா நீங்கள் செத்தா போயிட்டீங்கன்ற. சாவறதுக்கு பிரசாதம் கிடையாது, வாழ்கிறதுக்கு தான் பிரசாதம். அதாவது ஒரு திருப்பதி லட்டு என்பது எப்படின்னா, காலங்காலமாக ஒரு மனிதர் திருப்பதிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, உறவினர்களுக்கு, வேலைக்காரர்களுக்கு எல்லோருக்கும் இந்த திருப்பதி லட்டு வந்திருக்குன்னு கொடுப்பாங்க. அந்த திருப்பதி லட்டு கொடுக்குறவரும் நின்று தான் கொடுப்பார், வாங்குறவங்களும் நின்று தான் வாங்குவாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய முதலாளியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், ஏன் பிரதம மந்திரியாக இருந்தாலும் கூட திருப்பதி பிரசாதம் என்றால் பெருமாள் தன்னிடத்தில் வருகிறார் என்று எழுந்து இருக்கையை கூப்பி வாங்கி பயபக்தியுடன் கண்ணில் ஒத்தி கொண்டு தான் அதில் கூட ஒரு சிட்டிகை எடுத்து தான் சாப்பிடுவாங்க. அதுனா ஸ்வீட்டு கடை லட்டுவானா? அதில் இவ்வளோ பெரிய கலப்படம் என்று சொல்லுகிறார்கள். அந்த கலப்படம் என்பது சொல்லக்கூடியவர்கள், குற்றச்சாட்டு வைக்கக்கூடியவர்கள் கிட்டத்தட்ட எழுபது கோடி மக்களுக்கு குலதெய்வமாக இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களில் எழுபது கோடி மக்கள் பெருமாள் பக்தர்கள். ஏதாவது ஒரு முறையாவது திருப்பதிக்கு அவர்கள் வாழ்க்கையில் போயிட்டு வந்திருப்பார். அப்படிப்பட்டவர் ஏழையிலிருந்து அம்பானி வரைக்கும் பெருமாள் பக்தர்.
அதுக்கு தமிழ்நாட்டில் இருந்து தான், தமிழ்நாட்டில் தான் அதிகமான பக்தர்கள் இருக்கிறவர்கள். அதில் தமிழ்நாட்டு அரசியலில் பார்த்தீங்கன்னா, நான் எந்த கட்சியாக இருக்கட்டும், நான் ஜோதிடன், பெருமாள் பக்தன், இந்து நம்பிக்கை உடையவன், இந்து தெய்வங்கள் மீது பற்று உடையவன். அதை பற்றியே காலம் ஃபுல்லாக பேசுவேன். உயிர் இருக்கிற வரைக்கும் பேசுவேன். உயிர் மறைந்த பிறகும் என்னுடைய பேச்சு அதுக்காக தான் இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், இது தவறுன்னு சொல்லிட்டு போகலாம். இதுக்கெல்லாம் ஒவ்வொருத்தர் குறை, அதை சொன்னியே அதை சாப்பிட, அதுக்கு வந்து அரசியல் பேசுவதில்லை. இவ்வளோ பெரிய மக்களின் நம்பிக்கை வீணடித்திருக்கிறார்கள். இதே வேறு மதத்தில் நடந்தால் நம்ம சந்தோஷப்படுவோமா? படமாட்டோம். ஏன்னா மத நம்பிக்கை என்பது முக்கியம். அதில் தெய்வ நம்பிக்கை என்பது அதை விட முக்கியம். மதம் வேணுமானாலும் பிடிக்காமல் போகலாம், தெய்வ நம்பிக்கை என்பது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய விஷயம். கடவுளை நீ நம்பலைன்றதுக்காக நீ கடவுளை நம்பலை உன் கூட நான் பேச மாட்டேன்னு சொல்கிறது இல்லையே. கடவுளை நம்பலைன்றதுக்காக உன்னோட ஹோட்டலுக்கு வந்து நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறது இல்லையே. அது உங்கள் விருப்பம். இங்கே எப்படின்னா, இந்து மதத்தில் ஏதாவது நடந்தால் கேலி கிண்டல், ரொம்ப சந்தோஷம். அது யாருக்குன்னா இந்துக்களுக்கே அதில் ஒரு சந்தோஷம். நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டாலும் இதெல்லாம் எப்படின்னா, பெருமாள் கோயிலில் நடந்த இந்த லட்டு பிரச்சனை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்லையும் சீர்திருத்துவாங்க. ஏன்னா உலகத்தில் ஆஸ்திரேலியாவில் கோயில் இருக்குது, அமெரிக்காவில் கோயில் இருக்குது, அரபு கண்ட்ரியில் கோயில் இருக்குது, துபாயில் கோயில் இருக்குது. எல்லா கோயில்லையும் பிரசாதம் உண்டு. புளியோதரையிலேருந்து வடையிலேருந்து கற்கண்டுலேருந்து ஏதோ பிரசாதம் இருக்குது. இனி எல்லா கோயில்லையும் பிரசாதம். அதில் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நிறைய கோயிலில் வந்து நிறைய பிரசாதத்தை பற்றி நிறைய கதைகள், அதெல்லாம் இப்போ சரியாகும். திருச்செந்தூர் கோயிலில் ரெண்டரை கோடி ரூபாய் கொடுத்து பஞ்சாமிர்தம் எடுத்திருந்தார் ஒரு டெண்டர். பாவம், அவர் ரெண்டரை கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு அவர் பக்தர்கள்கிட்ட விற்று சம்பாதிச்சு கூலி ஆளுங்களுக்கு கொடுத்து லாபத்தை சம்பாதிச்சு வட்டி காசை கட்டி இருக்கணும். அங்கே ஒரு அதிகாரி வந்தார். பஞ்சாமிர்தம் வந்து நீ ஆர்ட் ஆஃப் the இதில் வச்சுருக்கிற கோயிலில் அப்போ தானே மக்கள் வாங்குவான், பக்தர்கள் வாங்குவான். கடற்கரையில் குளிக்கிற இடத்துல போட்டார். இன்னொரு கடையை தூக்கின்னு போய் செருப்பு கடையில் போட்டார். அதிகாரி இல்லை, பெரிய படிப்பு படிச்சிருக்கார்ல, ரெண்டரை கோடி ரூபாய் வாங்கணும்னு தலையில் துண்டு போட்டான். இது தமிழ்நாட்டில் தான்.
ரெகுலராக நடக்கக்கூடிய டெண்டர் ரெண்டு வருஷத்துக்கு விடலை, அதெல்லாம் நம்மளே பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லி அதில் தரம் இருக்குதா, டெண்டர் விடுறதுல இந்த கோட்டுப்பாடு இருக்கா, இந்த லெவலில் நீ பண்ணு, இந்த விலையில் விற்றுக்கோ, இந்த லெவலில் தரம், இந்த கிரேடு, இந்த பொருளெல்லாம் சேர்த்து பண்ணி நல்ல ஐட்டமாக கொடுத்தாலும் பத்து பிரசாதம் வாங்குறவங்க ஒரு பிரசாதம் வாங்கினாலும் ஹாப்பியாக இருப்பான். அதுதானே முறை, தரம் நிர்ணயிக்கிறது தானே முறை. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டில் டெண்டரை காலி பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய் அவுட்டு. ஆடிட்டிங்கில் இருக்கிற விஷயந்தான் பேசுகிறோம். கவர்மெண்ட்டுக்கு அஞ்சு கோடி ரூபாய் இழப்பு. சிஎம் ஆஃபீஸ்லேருந்து எந்த அதிகாரிகளும் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன்னு ஒரு ஆளுடைய அத்துமீறல். இது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய மக்கள், திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய பக்தர்கள் இவங்க தான் கொண்டு வரணும். இப்போ என்னன்னா, திருப்பதிக்கு வந்ததுனால திருப்பதியில் கூட யார் வேணுமா ஆட்சி செய்யட்டும். இவ்வளோ ஆண்டு காலம் கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகளாக பிரசாதம் உண்டு. இப்போ நேற்று வரல, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டே புவிசார் குடி குறியீடு வந்துடுச்சு, ஜிஐ வந்துடுச்சு, இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு உண்டான புவிசார் குறியீடு. எதுக்கு? திருப்பதி லட்டுக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சாம் ஆண்டு ஆரம்பித்தது தான். போட்டு என்ற சமையல் அமைப்பிலிருந்து ஆரம்பித்து சிறப்பு சமையல் அறையில் பாரம்பரியமான முறையில் தயாரிக்கக்கூடிய பிரசாதம் தான் இந்த லட்டு. ஏதோ நேற்று ஆரம்பிக்கலை. இதில் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு ஆட்சி செய்தவர்களுக்கு ஒன்று தெரியணும். அது சந்திரபாபு நாயுடாக இருக்கட்டும், என் டி ராமராவாக இருக்கட்டும், ராஜசேகர ரெட்டியாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி காங்கிரஸாக இருக்கட்டும், திருப்பதியில் இவ்வளோ முக்கியமான ஒரு கோயில், இவ்வளோ உலகத்திலே வாட்டிகனுக்கு அடுத்து அதிக வருமானம் இந்தியாவில் வரக்கூடிய கோயில். இப்போ ராமர் கோயிலுக்கு வருதுன்றாங்க, அந்த பிரச்சனை வரல. ராமருக்கு வருதோ பெருமாளுக்கு வருதோ, நான் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அந்த தரம் பிரிக்கிறதுக்கு லேப் இன்னும் திருப்பதியில் இல்லைன்றாங்க. எவ்வளோ பெரிய, அது வேறு ஏதாவது சொல்லணும். ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுறதுக்கு ஒரு இந்த நெய்யை தரம் பிரித்து கண்டுபிடிக்கிறதுக்கு அங்கேயே ஒரு லேப் இல்லையா? ஏன் லேப் வச்சா பிச்சைக்காரன் ஆகிடுவாங்களோ? முந்நூறுரூபா டிக்கெட்டு, அந்த டிக்கெட்டு, தோமாலா தரிசனம், கல்யாண தரிசனம், ஜெர்கண்டின்றதுக்கு டிக்கெட்டு, எல்லாத்துக்கும் டிக்கெட்டு, டிக்கெட்டோ டிக்கெட்டு, அன்னதானத்துக்கு டிக்கெட்டு, கும்பாபிஷேகம் பண்ணுறனால எவனாவது துட்டு கொடுக்கணும். கோயிலேருந்து பத்து பைசா எடுக்கிறது இல்லை. பூ அலங்காரத்துக்கு யாராவது டோனர் வந்துக்கினே இருப்பாங்க. பத்து பைசா உண்டியில் போன பணம், பேங்க்கில் போன பணம், விஜயா பேங்க்கில் போன பணம் எதுக்கும் வராது.
எல்லாமே டோனர். ஒரு பெயிண்ட் அடிக்கணும் டோனர், ஒரு டியூப்லைட்டு போடணும் டோனர், எல்லாமே டோனரு. ஆனால் நெய் வாங்கிறதுக்கு நெய் வாங்க இவ்வளோ நெய் இவ்வளோ லட்சக்கணக்கான லட்டு தயாரிக்கிறதுக்கு மற்ற பிரசாதம் தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ லிட்டர் நெய் டெய்லி ஆகுது. அதை ஒரு தரமாக இருக்கிறது செக் பண்ணுறதுக்கு ஒரு லேபு கிடையாது. ஒரு ஏன் வைக்க வேண்டியதானே ஸ்டோரேஜ் குடவுன்லாம் கீழேயே வந்து இங்கே சென்னையில் அயனாவரத்தில் குஜராத்து சமூகம் பதினாலு ஏக்கர் டொனேட் பண்ணியிருக்காங்க. சென்னையில் ஆர்ட் ஆஃப் the சிட்டியில் இரநூறு கோடி வச்சா கூட ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு பசுமாடை போட்டு அப்படியே அந்த பசுமாடு இடத்துல தரையில் சாதம் போட்டு சாப்பிட்லாம். பிஞ்சிரா போல்னு இருக்குது, போய் பாருங்கள். சென்னையில் கோசாலா இவ்வளோ பெருசு இருக்கா செல்வி சொல்கிறான்னு நம்பாதீங்க. குஜராத்திலேருந்து உணவுக்கு வந்து அந்த பசுமாடுகளுக்கு சத்துணவு திட்டம், சத்து உருண்டைகள் டன்னு டன்னாக வருது. நீங்கள் டொனேட் பண்ணால் கூட நல்ல பச்சையில் இந்த காஞ்சதெல்லாம் போட மாட்டாங்க. நல்ல நாட்டு மாடுகள். ஒரு ட்ரஸ்ட்டு கிட்டத்தட்ட அத்தனை வருஷமாக நடத்துகிறாங்க. திருமலை tirupati வர பணமும் பத்தாதுன்னு ஊரெல்லாம் வேறு பிரான்ச் ஓப்பன், எல்லா ஊர்லேயும் பிரான்ச்சு. அந்த பிரான்ச்சும் யாராவது கட்டி கொடுக்கறது தான். இப்போ சென்னையில் பத்மாவதி கோயில் கூட ஒரு முன்னாள் நடிகை அம்மா தான் கட்டி கொடுத்தாங்க. அங்கேயும் வந்து உண்டியல் வச்சுக்க வேண்டியது. ஏன் இதெல்லாம் பார்க்க தெரியாதா? அதாவது பசு நெய் பசு நெய் டெண்டர்ன்றது பசு நெய் ஹோல்சேலில் எடுத்தாவே எட்நூற்றி ஐம்பது ரூபா. ஆனால் முந்நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்குறாங்களா? அவன் பசு நெய்யில் என்ன பண்ணுவான்? மீன் தான் போடுவான். எல்லாத்துக்கும் ஒரு தரம் இருக்குல்ல, எல்லா கிரேடும் வேணும், துட்டும் கொடுக்க மாட்டாங்க. சரி, நீங்களே பண்ணிக்க வேண்டியதானே. ஒரு பெரிய கோசாலா பத்தாயிரம் மாடு இருபதாயிரம் மாடு வச்சு ஒரு பெரிய மில்க் இண்டஸ்ட்ரி பண்ணி பால் வெண்ணெய் எல்லாமே பெருமாளுக்கு பக்தர்களுக்கு அன்னதானம் தான் நடக்குதே. அதில் எவ்வளோ பேருக்கு வேலை கொடுக்கலாம். அந்த பசுமாடு கோசாலாவை சுற்றி பார்க்குறதுக்குன்னே மக்கள் அவ்வளோ பேர் ரெடியாக இருப்பான். பசுக்கள் வந்து இந்தியாவுடைய, அதாவது இந்துக்களுக்கு வந்து ஒரு மகாலட்சுமி மாதிரி. அது பசுமாடை சாப்பிட்றவங்க சாப்பிட்டோம், அது வந்து உணவு முறையில் நம்ம போய் பேசக்கூடாது. ஆக tirupati யில் பெருமாள் கொண்டு வந்த தாண்டவம் என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டு வந்தவங்க தண்டிக்கிறாங்க, அதெல்லாம் அடுத்த விஷயம், அதெல்லாம் தெய்வம் பார்த்துக்கும். பெருமாள் எப்படி பண்ணுவாருன்றது பார்த்துப்போம். கலியுக கடவுள் பெருமாள்.
அவதாரம் ஏற்கனவே நான் சொல்லிகிட்டு இருக்கிறது தான் எல்லா சே உங்களதில் குறிப்பாக அடுத்த ஆறு வருஷத்துக்கு தெய்வம் தான் காப்பாற்றணும் உலகத்தை. ஸோ பெருமாள் வந்து இன்றைக்கி வந்திருக்கிற இந்த பெருமாள் கோயில் பிரசாதம் ஏதோ கடைக்கோடியில் இருக்கிற விநாயகர் கோயில் பிரசாதம் வரைக்கும் நல்லா ஆகிறதுக்காக ஒரு வழிமுறையாக தான் நான் பார்க்குறேன். எல்லா கோயில்களிலும் உலக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை கோயிலில், நார்த் இந்தியா கோயிலையும் இதே தான். அங்கே மட்டும் நான் பாலாறு தேனாறு ஓடுது. எங்கெல்லாம் கோயில் சொத்தை கொள்ளையடிக்கிறது தான், கோயில் சொத்தை ஆட்டையை போடுறது தான். சிவன் சொத்து கொலநாசம் சொன்னாலும் தேடி தேடி சிவன் சொத்துல தான் கொள்ளையடிக்கிறது. அதுபோல் கொள்ளையடிப்பவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் இனிமேல் எல்லாமே இல்லாமல் பிரசாதத்தில் மக்களெல்லாம் இது வந்ததுனால சோசியல் மீடியாவில் இவ்வளோ பரபரப்பானனால இனி எல்லா அதிகாரிகளும் அந்தந்த கோயிலில் இருக்கிறவர்களெல்லாம் பிரசாத கடையை கண் ஜம்முன்னு வச்சு டெண்டர் கோடி கோடியாக கொடுத்து வாங்குறீங்கல்ல, அதே தரத்தோட அதே ஸ்டாண்டர்டோட பசு நெய் போடுறியோ இல்லையோ, சுத்தமான ஆவி நெய்யே நீ போட்டு பண்ணாலும் தமிழ்நாட்டில் போதும். ஏதாவது ஒழுங்காக போட்டு அந்த பக்தர்களுக்கு உடனே அதில் ஒரு வியாக்கியானம், இதில் இது கலந்துருக்குது தெரியுமா, அதில் அது கலந்துருக்குது தெரியுமா, மருந்து மாத்திரை ஜவ்வுல தெரியுமா, அதெல்லாம் மக்கள் எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி தான் இருக்காங்க. ஆனால் பிரசாதம் பிரசாதம் மாதிரி இருக்கணும்னு தான் மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் கடா வெட்டுறான், மக்கள் மா இதை வெட்டுறான், மக்கள் அதை சாப்பிட்றான். எல்லா மிருகமும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை மிருகமும் மனிதன் சாப்பிட்றான். பாம்பு சாப்பிட்றான், பல்லி சாப்பிட்றான், தேள் சாப்பிட்றான். அதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். அதுக்காக பாம்பும் பல்லியும் வந்து பிரசாதத்தில் போட்டு சாப்பிட்டா என்னான்னு கேட்குறது நியாயமா? அதே போல் ஒரு மதத்துக்கு வந்து ஒரு மிருகமே பிடிக்காது, அந்த மிருகத்தை கொழுப்பை கொண்டு வந்து போட்டு அவங்க சாப்பிட சொன்னால் ஒத்துப்பியா? அது போல தான் எந்த மதத்தையும் இழிவாக பார்க்காத, எந்த மத நம்பிக்கையும் இழிவாக பார்க்காத. உணவு முறை யார் யாருக்கு என்னென்ன விருப்பமோ அதெல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டோம். அதிலெல்லாம் எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் தெய்வ காரியங்கள், தெய்வ பிரசாதங்கள், வேந்தர் டிவி நேயர்களெல்லாம் மெயில் அனுப்பணும். தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கட்டும், இந்திய அரசாங்கம் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எங்களுடைய நம்பிக்கையை சிதைக்காமல் பாரம்பரியத்தை காப்பாற்றினாலே போதும் என்று ஒரு மனதார பிரார்த்தனை செய்யுங்க. நடந்தது நடந்தது, இனிமேல் லட்டு யாராவது சாப்பிடாம இருப்பாங்களா? இனி அதிகமாக லட்டு சாப்பிடுவாங்க. ஸோ அதுக்காக இல்லை, இந்து தர்மத்தில் இன்றைக்கி இந்த பெருமாள் புரட்டாசியில் இப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடல் பண்ணியிருக்காருன்னா, இந்த திருவிளையாடல் இந்து சம்பிரதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களிலும் இருக்கக்கூடிய கோல்மால்களுக்கு ஒரு மணி அடித்திருக்கிறார்கள். அந்த மணி பிரசாத கடையில் எல்லா இடத்துலையும் பிரசாத கடை இனி சிறப்பாக இயங்கும் என்பது தான் அதனுடைய ஐதீகம். சபரிமலையில் நடக்காத அக்கிரமம் அரவண பாயசத்தில்.
நடக்கலையா? ஸோ எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சாதான் இதெல்லாம் சரி செய்யப்படக்கூடிய விஷயமாக மாறும் என்பதுக்காக தான் பெருமாளுடைய விளையாட்டாக தான் நான் பார்க்குறேன்.